வணக்கம் மக்களே, welcome to my channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா Devikapuram periyanayagi amman kovil தாங்க பார்க்க போகிறோம். இது சென்னையிலேருந்து நூற்றி அறுபத்தஞ்சி கிலோமீட்டரில் இந்த கோவில் இருக்குது. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கோவிலில் சீரமைப்பு பணி நடந்துகிட்ருக்கனால என்னால் ஃபுல் கோபுர வியூ எடுக்க முடியல. இங்கே பாருங்கள், எவ்வளோ ஒரு பழமையான கோவில்னு பாருங்கள். இந்த சிற்பங்களை பார்த்தாவே உங்களுக்கே தெரியும். என்னோடய போன வீடியோ பார்த்துன்னா தெரிஞ்சிருக்கும். நெடுங்குளம் யோகராமர் கோவில் பார்த்துட்டு அதுக்கப்புறம் இங்கே தேவிகாபுரம் கோவிலுக்கு வந்திருக்கேன். எனக்கு புராண கதையெல்லாம் தெரியாது. இங்கே தேவி வந்து வழிபட்டு சிவனை திருமணம் பண்ணதாக சொல்கிறாங்க. அதனால் கல்யாணம் ஆகாத கன்னி பொண்ணுங்க இங்கே வந்து வழிபட்டு அம்மனை மஞ்சள் குங்குமம் இங்கேருந்து வாங்கிட்டு போனால் திருமணம் நடக்கும்னு நம்புகிறாங்க. இங்கே இருக்க ஒவ்வொரு சிற்பங்களும் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது. எனக்கு சிற்பங்கள் வந்து ரொம்ப பிடிக்கும். அதனால் ரொம்ப பழமையான கோவிலை நான் தேடி போவேன். என்னுடைய வீடியோவை நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னாவே தெரிஞ்சிருக்கும். நான் நிறைய இந்த மாதிரி சிற்பங்கள் இது வீடியோலாம் நிறைய போட்டிருப்பேன் நான். பாருங்கள், ஒவ்வொரு சிற்பமும் எவ்வளோ ஒரு நுணுக்கமாக செஞ்சுருக்காங்கன்னு அந்த காலத்திலேயே. பைரவரையும் பாருங்கள், இந்த தூண்லேயே எவ்வளோ செதுக்கியிருக்காங்கன்னு. நமக்கு உள்ள கோவிலுக்குள்ளே நுழைஞ்ச உடனே அந்த முப்பத்தாறு கால் மண்டபத்தில் இவ்வளோ சிற்பங்களும் இருக்குது. இன்னும் அம்மன் கோபுரத்துக்கு போகிறதுக்கு முன்னாடி அங்கேயும் நிறைய இருக்குது சிற்பங்கள், அதையும் பாருங்கள். இது வெளியே இருக்க சிற்பங்கள் மட்டும்தான். இந்த திருப்பணியை சிவபக்தர்கள் நிறைய பேர் வந்து செஞ்சிட்ருக்காங்க. இவங்க பாருங்கள், இவங்க வேலை செய்கிறவங்க தான் நான் நினச்சேன். ஆனால் பாருங்கள், ஐடி கார்டு போட்டிருக்காங்க பாருங்கள். சிவபக்தர்கள் ஒவ்வொரு கோவிலுக்கும் நிறைய தொண்டு செய்கிறாங்க. இங்கே உள்ளேயும் பாருங்கள் சிற்பங்கள் நிறைய இருக்குது. இங்கே துலாபாரம் இருக்குது பாருங்கள். வேண்டிட்டு நடந்தால் துலாபாரம் கொடுக்குறாங்க இந்த கோவிலில்.
பெரியநாயகி அம்மன் கோவில் தேவிகாபுரம். உள்ளே எடுக்க முடியல, அதனால் வந்துட்டேன் வெளியே. இங்கே பெரியநாயகி அம்மன் மட்டும் இங்கே இருக்காங்க. கனககிரீஸ்வரர் வந்து மலைக்கு மேலே இருக்கார், பொன்மலைநாதர். இப்போ பாருங்க, தண்ணி அடித்து ஃபுல்லாக செவுரெல்லாம் க்ளீனாக இது பண்ணுறாங்க. இவங்க எல்லாருமே வந்து சிவபக்தர்கள் தான். இங்கேருந்து பாருங்கள், ராஜகோபுரம் ரெண்டு கோபுரமும் அழகாக தெரியுது. இங்கே மட்டும் இல்லை, நம்ம பொன்மலைநாதர் கோவிலுக்கு போக போகிறோம் அடுத்தது. அங்கேயும் வந்து ஃபுல்லாக படிக்கட்டில் வந்து பெயிண்ட் அடிக்கிறது, இது பண்ணுறது எல்லாமே நிறைய பேர் அங்கே செஞ்சிட்ருக்காங்க. இதை அடுத்த வீடியோவில் பார்ப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓம் நம சிவாய. ஒரு நாளாவது இந்த கோவிலுக்கு வந்து தரிசனம் பண்ணி பாருங்கள், அவ்வளோ ஒரு அமைதியாக இருக்கும்.